கோழி பால்.
அங்கே மட்டும் இருக்குதோ இல்லையோ தெரியலையே.
Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கோழி காலில் வந்து பஜ்ஜி செய்ய போகிறோம். கோழி காலில் பஜ்ஜி. நம்ம வந்து அந்த பிராய்லர் கோழி கால் வாங்கினோம்னா கோழி காலை வந்து நம்ம சுத்தமாக சுடு தண்ணி ஊற்றி அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதில் வந்து இப்போ வந்து என்ன ஒரு 10 கால் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதில் வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நீட் நீட்டாக போகணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, கடல மாவு ஒரு 100 கிராம் கடல மாவு நம்ம சேர்த்துக்கலாம்.
புளிப்பு.
இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து பஜ்ஜி மாவு பதத்தில் நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்தில் வந்து திட்டமாக நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். நல்லா அந்த மசாலா வந்து அந்த காலில் ஊறி அது உப்பு காரம் இதெல்லாம் ஏறிச்சுன்னா அதுக்கப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், கோழி கால் வந்து நம்ம அந்த பஜ்ஜி மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சோம். நல்லா ஊறி அந்த மசாலாலாம் வந்து அந்த காலில் ஏறிட்டுருக்கோம். இப்போ இந்த கோழி காலை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோழி கால், கோழி தலை ரெண்டுமே சுத்தமாக க்ளீன் பண்ணி அதை ஊற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டோம். ஒரு கடாயை வச்சு அதில் நம்ம 1 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் சூடு ஏறுந்தா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடு ஏறிச்சு. இப்போ நம்ம கால், தலை இதெல்லாம் ஊற வச்சு மசாலா பஜ்ஜி மசாலாவில் ஊற வச்சோம். அதெல்லாம் நம்ம போட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே இருக்கிற அந்த மாவு தான் வெந்துடும். உள்ளே வந்து அந்த கால், தலை அதெல்லாம் வெந்திருக்காது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா தான் அந்த மாவும் வெந்து வரும், உள்ளே இருக்கிற அந்த காலும் நல்லா முழுசாக வெந்து வரும். அதனால் அனலை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுங்க. ஆயிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஒன்று ஒன்று அழுக்காக பிரித்து விட்டுருங்க.
கரைச்சிட்டு தோசி தோசி எடுத்துருங்க.
பாருங்கள், இந்த கோழிக்கால் பஜ்ஜி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவை ஃபஸ்ட்லேயே கரைச்சிட்டு கூட இந்த காலை நம்ம அதில் தோசி தோசி எண்ணெயில் போடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம செஞ்ச மாதிரி கொஞ்சமாக இருந்தால் நம்ம செஞ்ச மாதிரி காலிலே மாவு போட்டு தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சு அந்த பஜ்ஜி மாவு பத்தில் பிசைஞ்சு ஆயிலில் போட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அதில் தோசி தோசி ஆயிலில் ஃப்ரை பண்ணிங்க.
பாருங்கள், ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா வெந்துடுச்சு. வெந்த பிறகு நம்ம ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சில கடைகளில், ரோட்டு கடைகளில் வந்து இந்த கோழி கால் தலையெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. நம்மளும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இப்போ நம்ம போட்டுருக்கோம். இதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போட்டுக்கிறோம். நீங்களும் கோழி கால் தலை வாங்கின்னு வந்தீங்கன்னா வீட்டில் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்ணுன்னா நம்ம என்னென்ன பொருள் போட்டோமோ அந்த பொருளுங்களெல்லாம் அதே அளவோடு போட்டு நீங்கள் வீட்டில் நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து இந்த வீடியோ பார்த்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான கோழிக்கால் பஜ்ஜி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பரான சுவையான கோழிக்கால் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டிலேயே இந்த கோழிக்காலை வாங்கிட்டு வந்து இந்த பஜ்ஜி போட்டு சமைச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.